உண்மையை சொல்ல போனால் உடம்பு வந்து எழுபது ப விழுக்காடு வந்து தண்ணி தான், முப்பது விழுக்காடு தான் தசைகள். அதாவது லிக்விடு சாலிடுன்னு எடுத்திங்கன்னாக்கா முப்பது பர்சன்ட் தான், மற்ற எல்லாமே தண்ணி தான். ரத்தம் தண்ணி, நினைநீர் தண்ணி, வேர்வை தண்ணி. ஒரு செல்லை எடுத்திங்கன்னா புரோட்டோபிளாசம் சைட்டோபிளாசம் முக்கா எழுபது பர்சன்ட் தண்ணி தான் இருக்குது. உடம்பு அப்படியே கசக்கி புழிஞ்சு தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் எலும்பு சதையும் தான் நிற்கும். அது வந்து அவ்வளோதான். அந்த ச அந்த தண்ணி வத்த ஆரம்பிக்குது. வயசு ஆக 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 த தண்ணி வத்த ஆரம்பிக்குது. தண்ணி வத்த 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 அது வயசாக ஆக ஆக மரணம் நெருங்க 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 அந்த இது லிக்விட் அந்த ஃப்ளூயிட் போய் ஆவியாகிட்டே இருக்குது, ஆவியாகிட்டே இருக்குது. புரோட்டீன் சுருங்குது, புரோட்டீன் குறையுது, கார்போஹைட்ரேட் குறையுது, எல்லாம் குறைய குறைய தசைகளில் இருக்கிறதா தசைகள் ச அப்படியே சுருங்கி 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 போக ஆரம்பிக்குது. சுருங்கி போக ஆரம்பிச்ச போது எலும்பு வந்து சாலிடாக இருக்கிறதுனால எலும்பு வத்துறதில்லை. கடைசியாக பார்த்தீங்கன்னா எலும்பு மேலே வெறும் ஒரு தோல் மாத்திரம் தான் இருக்கும். சாப்பிட்ற சாப்பாட்டை கேட்டிங்கன்னா ஓ ஒரு ஹோட்டலே சாப்பிடுவாங்க. காலையில் பதினாறு முட்டை, மத்தியானம் இருபத்தஞ்சி முட்டை அப்படிம்பாங்க இஷ்டத்துக்கு. அரைக்கா ஒரு ரெண்டு ரெண்டு கோழி இப்படி தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்க. அவ்வளோ அதெல்லாம் எல்லாம் சாப்பிட்டாலும் என்ன பண்ணாலும் நீங்கள் வந்து இயற்கையை நீங்கள் வெல்ல முடியாதுங்க. நீங்கள் பெரிய இன்றைக்கி என்ன பில்கேட்ஸும் அதானி எல்லாம் கோடி கணக்கில் சம்பாரிச்சிருக்காங்க, ஒன்றும் கிளவாக முடியாதா? சளி பிடிச்சா அவர் தான் மூக்கில் கரைச்சி வச்சுக்கணும். அதானிங்கிறதுக்காக வைரஸ் வந்து ஐயோ அதானிக்கிட்ட போயிருக்குமென்னு போகாது. அது அந்த வயசாக ஆக எல்லாமே இழந்துக்கிட்டே வந்து தான் தீருவோம். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இழந்துக்கிட்டு வரும். வயசாக ஆக ப பழசெல்லாம் மறந்துக்கிட்டே போகும். ஒரு கட்டத்துக்கு பிறகு நீ யாருன்னு கேட்பாங்க. செனைல் டிமென்ஷியா இன்னைக்கு மிக மிக அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் பார்க்குற ப பல பேருக்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு Kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ தெலுங்குல ஒரு முக்கியமான நடிகர் kota srinivasa rao அப்படின்னு, அவருக்கு லிட்டரலாக இப்போ வயது வந்து எண்பதற்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ இப்போ அவர் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் வந்து சமீபத்தில் வந்து இணையத்தில் வெளியாயிருச்சு, நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடி அவர் இருந்த ஒரு முகத்தோற்றத்திற்கும் இப்போ அவர் இருக்கக்கூடிய ஒரு முகத்தோற்றத்துக்கும் டோட்டலாக வித்தியாசம் தெரியாத அளவுக்கு மாறிட்டார். என்ன ஆயிருக்காரு அப்படின்னா, லிட்ரலாக உடல் மெலிந்து ஆளே வந்து அடையாளம் தெரியாத அளவுக்கு வந்து மாறிட்டாங்க. இப்படி வயதாக வயதாக இந்த உடல் மெலிகிறது அப்படிங்கிறது எதற்கான அறிகுறி?
அடிப்படையுமே அந்த காலத்தில் இப்போ தப்பாக பாடியிருக்காங்க, தப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. காயமே இது பொய்யாடா, காற்றடைத்த பையாடாங்கிறது தான் சித்தர்கள் வாக்கு. அவங்க காற்றுல தான் இருந்ததுன்னாங்க. உண்மையை சொல்லப்போனால் நம்முடைய உடம்பு வந்து எழுபது ப விழுக்காடு வந்து தண்ணி தான், முப்பது விழுக்காடு தான் தசைகள். அதாவது லிக்விடு சாலிடுன்னு எடுத்திங்கன்னாக்கா முப்பது பர்சன்ட் தான், மற்ற எல்லாமே தண்ணி தான். ரத்தம் தண்ணி, நினைநீர் தண்ணி, வேர்வை தண்ணி.
டி ஒரு செல்லை எடுத்தீங்கன்னா புரோட்டோபிளாசம் சைட்டோபிளாசம் முக்கா எழுபது பர்சன்ட் தண்ணி தான் இருக்குது. உடம்பு அப்படியே கசக்கி பிடிஞ்சி தண்ணி எடுத்துட்டிங்கன்னா வெறும் எலும்பு சதையும் தான் நிற்கும். அது வந்து அவ்வளோதான். அந்த ச அந்த தண்ணி வத்த ஆரம்பிக்குது. வயசு ஆக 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 த தண்ணி வத்த ஆரம்பிக்குது. தண்ணி வத்த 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 த தசைகளுடைய மினுமினுப்பு குறையுது. இந்த ஒரு நம்ம உடம்புல ஒரு மினுமினுப்பு இருக்குது இல்லையா, இந்த மினுமினுப்புக்கு காரணமே அந்த தண்ணி தான். அந்த தண்ணி அப்படியே இருக்கிற வரையிலும் நமக்கு அந்த மினுமினுப்பு அந்த உடம்பு உயிரோடு இருக்கிறதுக்கும் தெரியும். இறந்த உடனே பாருங்கள், அது அப்படியே அந்த தண்ணி வத்திடும். தண்ணி வத்திட்டாக்கா அது அந்த முகத்தில் ஒரு கடினத்தன்மை இருக்கும். அது வயசாக ஆக ஆக மரணம் நெருங்க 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 அந்த இது லிக்விட் அந்த ஃப்ளூயிட் போய் ஆவியாகிட்டே இருக்குது, ஆவியாகிட்டே இருக்குது. புரோட்டீன் சுருங்குது, புரோட்டீன் குறையுது, கார்போஹைட்ரேட் குறையுது, எல்லாம் குறைய குறைய தசைகளில் இருக்கிறதா தசைகள் ச அப்படியே சுருங்கி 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 போக ஆரம்பிக்குது. சுருங்கி போக ஆரம்பிச்ச போது எலும்பு வந்து சாலிடாக இருக்கிறதுனால எலும்பு வத்துறதில்லை. கடைசியாக பார்த்தீங்கன்னா எலும்பு மேலே வெறும் ஒரு தோல் மாத்திரம் தான் இருக்கும், தசைகள் பூரா போயிடும். எங்கள் காலத்தில் காமா பயில்வான் இருந்தார். பாகிஸ்தான்லாம் பிரியறதுக்கு முன்னாடி அவர் உலக புகழ் பெற்றவர். அவர் அடிச்சுக்கிறதுக்கு, அதாவது மல்யுத்தத்தில் அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. Number one, world number one அப்படி இருந்தார். அவர் ஒரு ஃபேமஸ் ஃபோட்டோ என்னன்னா, ஒரு கைத்து கட்டில் ஒரு இருபது பேரை உட்கார வச்சு அப்படியே அலக்க அப்படி தூக்கிட்டு நிற்பார். இந்த மாதிரி இருபது பேர் மேலே உட்காந்துருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆள் சாகும்போது எலும்பும் தோலுமா அவர் கட்டில் படுக்க வச்சுருக்காங்க. உடம்பு எங்கே இருக்குன்னு தெரியல, அந்த அளவு கிடச்சி போயிருந்தார்.
அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்.
அதுக்கு இதுக்கு எதுவும் இல்லை. நீங்கள் காமா பயில்வானை விட ப பயிற்சியெல்லாம் எடுக்காமல் இருந்திருப்பாங்க. சாப்பாடெல்லாம் எப்படி சாப்பிட்ருப்பாங்க. பா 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 அந்த குஸ்தி பயில்வான்கள் குத்து சண்டைக்காரங்களும் சாப்பிட்ற சாப்பாட்டை கேட்டிங்கன்னா ஓ ஒரு ஹோட்டலே சாப்பிடுவாங்க. காலையில் பதினாறு முட்டை, மத்தியானம் இருபத்தஞ்சி முட்டை அப்படிம்பாங்க இஷ்டத்துக்கு. அரைக்கா ஒரு ரெண்டு ரெண்டு கோழி இப்படி தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்க. அவ்வளோ அதெல்லாம் எல்லாம் சாப்பிட்டாலும் என்ன பண்ணாலும் நீங்கள் வந்து இயற்கையை நீங்கள் வெல்ல முடியாதுங்க. நீங்கள் பெரிய இன்றைக்கி என்ன பில்கேட்ஸும் அதானி எல்லாம் கோடி கணக்கில் சம்பாரிச்சிருக்காங்க, ஒன்றும் கிளவாக முடியாதா? சளி பிடிச்சா அவர் தான் மூக்கில் கரைச்சி வச்சுக்கணும். அதானிங்கிறதுக்காக வைரஸ் வந்து ஐயோ அதானிக்கிட்ட போயிருக்குமென்னு போகாது. அதனால் இப்போ அமித்ஷா வர்றாரு, அமித்ஷா வந்து பெரிய அதிகாரின்றதுக்காக அது கொரோனா வந்து படுத்துக்க இருந்தார், சாவரவரில் போனார். அன்றைக்கி தானே அந்த யாரோ ஒரு பதஞ்சலி முனிவர் கொடுக்குற காசை நிறுத்தினாங்க. கடைசியில் போய் வளகா இது வள வளகார வைத்தியம் தான் பண்ணிக்கிட்டார், பொழைச்சி வந்தார்.
ம்.
இதெல்லாம் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து இயற்கையை வெல்ல முடியாதுங்க. மரணங்கிறது பிறந்த உடனே உறுதியாக்கப்பட்ட ஒரே ஒரு விஷயம் மரணம் தான்.
ஓகே.
என்னைக்கு வருதுங்கிறது தெரியாதுங்கிறது தவிர அது நிச்சயமாக உண்டு, என்னைக்குங்கிறது தெரியாது. அதனால் அதை அதை தவிர்க்கிறதுங்கிறது அதை ஜெயிக்கிறதுங்கிறது அவ்வளோ சுலபம்.
இப்போ இதுல என்ன அப்படின்னா, அந்த உடல் ரொம்ப மெலிகிறது அப்படிங்கிறது மரணத்திற்கான அதிகு அறி அறிகுறியா இல்ல முதுமை ரொம்ப முற்றிடுச்சா?
உடம்பு தளர்ந்துக்கிட்டு போகுதுங்க. இப்போ நீங்கள் வந்து இரும்பில் செஞ்ச காருங்க, ஸ்டீலில் செஞ்சுருக்கிறான் கா காரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக துரு பிடிக்குது இல்லை. என்னங்க இரும்பில் செஞ்சது தானே, இரும்பு துரு பிடிச்சி தான் தீரும். இரும்புனால அது அழியாமல் போகல.
இயக்கத்தில் இருக்கிற எல்லா பொருளும் செத்து தான் ஆகணும். இயங்காத பொருள்கள் தான் சாகாது. மரங்கள் நடக்குதான்னு கேட்காதீங்க, மரங்கள் அசையுது, ஆட்டம் கொடுக்குது, எல்லாம் பண்ணுது. பாறைகள் சாவதில்லை, அசையறதில்லை. மண்ணு சாவறதில்லை, அசையறதில்லை. ஆமாம், இயக்கத்தில் இருக்கிற எல்லா பொருளும் செத்து தான் ஆகணும். அதைத்தான் சொல்கிறான், ஒரு காலத்தில் பூமி செத்து தான் தீரணுங்கிறான், இயக்கத்தில் இருக்குது. அப்படி தான் செவ்வாய் நம்ம ஒன்பது நவகிரகங்களில் எ எட்டு கிரகத்தில் ஒருத்தருமே இல்லாமல் போனதுக்கு காரணம் பூமிக்கு மூத்ததான் அந்த கிரகங்கள். அதனால இதெல்லாம் செத்து போயிடுச்சு, எல்லாமே செத்து போயிடுச்சு.
ஓகே.
செவ்வாய் கிரகத்தில் தண்ணி இருந்ததுக்கும் எல்லாம் இருந்ததுக்கும் எல்லா ஆதாரமும் இருக்குது. இப்போவும் ஒரு கொஞ்சம் தண்ணி இருக்குதுங்கிறத பார்த்துருக்காங்க. அப்படின்னா அங்கே ஒரு ச இது ஒரு உயிர் வா உயிர் வாழ்கிற இனம் ஒன்று இருந்திருக்கும். நமக்கு சீனியர் கிரகமாக இருக்கிறனால செத்து போயிட்டுருக்கும். ஸோ இயங்கிக்கிட்டு இருக்கிற எல்லா பொருளும் செத்து தான் தீரணும்.
அப்போ வந்து அந்த உடல் மெலிகிறது அப்படிங்கிறது இயல்பு தான்.
நீங்கள் என்ன இது பண்ணாலும் ஒரு வயசு ஆக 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 தளர்ந்து போகிறீங்க. தளர்ந்து போக போக அதே பழைய அளவுக்கு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண முடியாது. இப்போ நான் இருக்கிறேன், நான் வந்து ஃபுட்பால் ஆடுவேன், பேஸ்கெட் பால் ஆடுவேன், டென்னிஸ் ஆடுவேன். மூணும் நான் விளையாடிக்கிட்டு இருந்தேன். மூணுமே ஸ்டர்ன் வர்ஸ் கேம், கிரிக்கெட் மாதிரி சோம்பேறிகள் ஆட்டம் இல்லை. மூணுமே விளையாடி நிற்க முடியாது கிரவுண்டில். ஃபுட்பாலில் வந்து கிரவுண்டில் இன்னும் ஒரு இடத்துல ஒரு வாரமாக, கிரிக்கெட்டில் ஆனந்தமாக ஒரு வாரத்தில் போய் நின்றுக்கலாம். அது மாதிரி இதில் நிற்க முடியாது. ஃபுட்பாலு, பேஸ்கெட் பால், டென்னிஸ் ஆடிக்கிட்டே இருக்கணும். அதுலேயும் பேஸ்கெட் பால் இங்கே டென்னிஸ் மாதிரி, ஃபுட்பால் மாதிரி குரூப் டீம், குரூப் பிளே. டென்னிஸில் சிங்கிள்ஸ் ஆடினா நான் ஒவ்வொரு பாலும் நான் ஃபேஸ் பண்ணணும். அது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தவன் இப்போ போய் டென்னிஸ் எடுத்து என்னால் பேட்டை என்னால் தூக்க முடியல முடியல. அதுக்கப்புறம் டேபிள் டென்னிஸ் ஆடுவேன். இது இதெல்லாம் இன்றைக்கி போனாக்க என்னால் இப்போ கையில் பிடிக்க முடியல, வயசாகி போச்சு. கார் ஓட்டுறது வந்து ச என்னுடைய மகன் வந்து ஓட்டுறதை நிறுத்துன்ட்டார். உனக்கு கண்ட்ரோல் இல்லை, நீ வந்து தடுமாறுற அப்படின்ட்டார். கரெக்டு. அவரை சொன்ன இன்னொரு காரணம் என்னென்னா, நீ செத்து போனால் நான் கவலைப்படல, நீ ரோட்டில் போகிறவங்க யாராவது அடித்து கொண்டு விட்டீங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக தான் நீ வண்டி ஓட்டாத, சாலை பாதுகாப்புக்கு என்ன ஓட்டக்கூடாதுன்னா நான் நிறுத்திட்டேன். இதெல்லாமே இருக்குது. வயதாக ஆக பார்வை மங்குது. இப்போ காலையில் எழுந்திரிச்சோன்னா ஒரு அப்படியே கொஞ்சம் மங்கலாக தான் இருக்குது. வயோதிகம். கண்ணு எவ்வளோ நாளைக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கும்? பிறந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்குது. முதல்ல கண்ணு தானே திறக்கிறோம். காதும் கண்ணும் உடனே ஆரம்பிச்சிடுதில்ல வேலை. இதயம் இதெல்லாம் இதயம் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிடுது. எவ்வளோ நாளைக்கு வேலை செய்யும்? நீங்கள் மனிதனால் உருவாக்கப்பட்ட பொருள்கள், இயக்கத்தில் இருக்கிற பொருள்கள் எது வந்து நூறு வருஷம் வேலை செய்து பார்க்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் வாங்குற காரு இஎம்ஐ முடியும் போது அந்த காருக்கும் வயசாகி போயிடுது, விற்று போடுறீங்க, காயெல்லாம் கடைக்கு போயிடுது. இந்த பல்பு கில்பு எல்லாம் வச்சுருக்கீங்க, ஒரு இதானதும் ஃபியூஸ் ஆகி காலியாக போய் தூக்கி எறிஞ்சு போடுறீங்க. எல்லா பொருளுமே அழிஞ்சிடுதுங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே தாங்குற மாதிரி, இருபது வருஷத்துக்கு மேலே தாங்குற மாதிரி பொருள் என்ன எது இருக்குதுன்னு சொல்லு பார்க்கலாம்.
நீங்க கோட்டா சீனிவாசராவ் படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா?
எந்த படம் சொல்லுங்க?
சாமி அந்த மாதிரியான படங்கள், வேற எந்த படங்களாவது?
பேர் நீங்கள் சொன்னதை வச்சு சாமி படம் பார்த்துருக்கேன், எனக்கு தெரியும். கடைசியில் இதில் ஆற்றுல எல்லாம் சண்டை போடுவாங்க, அது ஞாபகம் இருக்குது.
ஆமா. உங்களுக்கு ஏதாவது பழக்கமா அவரு?
விக்ரமை பற்றி ஒரு இது மாத்திரம் தெரியும். அவரும் பிரசாந்தும் நெருங்கிய உறவினர்கள், அது தெரியும்.
அது மாத்திரம் தெரியும். ஏன்னா பிரசாந்தனுடைய தந்தை தியாகராஜன் எனக்கு ரொம்ப இருக்கும், கொஞ்சம் பழக்கம்.
அவரோட நடிப்பு, கோட்டா சீனிவாச ராவ் அவரோட நடிப்பு உங்களுக்கு பிடிக்குமா எப்படி சார்? எப்படி நடிப்பார்?
பார்த்ததே ஒரு படம், அதை கூட அதில் நல்லா பண்ணியிருப்பார்.
ம் ஓகே சார். போக போக அந்த குரல் வளமும் மாறுமா சார்?
எல்லாமே இதாங்க. ஒரு வயசுக்கு மேலே பாட முடியல. இப்போ பி சுஷீலா அவங்களால பாட முடியலையே.
பாட முடியல அப்படிங்கிறத தாண்டி பேசவே முடியுறது.
அது அந்த வயசாக ஆக எல்லாமே இழந்துக்கிட்டே வந்து தான் தருவோம். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இழந்துக்கிட்டு வரோம்.
ஓகே
அது நீங்கள் என்ன பண்ண, இப்போ வீடு இருக்குது, சிமெண்ட்டில் தான் கட்டியிருக்கிறீங்க. காற்றுல அடித்து எதெல்லாம் உடஞ்சி உழுவுது இல்லை, இப்போ பேத்துக்கிட்டு உளுந்துடுது இல்லை, ம மரம் இது அதை இது ஜன்னல் பிடிக்கிட்டு உழுவுது இல்லை. உடனே ரிப்பேர் பண்ணுறீங்களே, ஏன் திருப்பி திருப்பி பெயிண்ட் அடிங்க? அப்பப்போ என்னத்துக்கு பழுது பார்க்குறீங்க? ஜடப்பொருளாக இருந்தால் கூட அதாலேயும் தாங்க முடியாது, கால இதோட காலி ஆகிடுது. அதனால் இதை அதெல்லாம் நீங்கள் வந்து இது பண்ணிட்டு போக முடியாது. இப்போ ஒரு கேமரா வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காரு, எத்தனை வருஷம் இந்த கேமரா வரும்? இன்னும் ரெண்டு மூ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தூக்கி எறிய வேண்டியது தான். உண்மையை சொல்ல போனாக்கா ஆமைகள் தான் உலகத்தில் மிக நீண்ட நாள் உயிர் வாழ்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா நான் மொரிஷஸில் இது சேஷல்ஸுங்கிற ஒரு தீவில் இருந்தபோது நாலு ஆமைகளை வச்சுருந்தாங்க ஒரு இடத்துல. அதுக்கு மேலே எழுதியிருந்தாங்க முந்நூறு வருஷமாக இருக்குதுன்னு. உண்மையாக பொய்யான்னு யாருக்கு தெரியும்? முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அது பிறந்து அதை பார்த்தவன் யார், இன்றைக்கு வரல அதை கவனித்தவன் யார் இருக்கா? அது மேலே எழுதியிருக்காங்க த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டுன்னு எழுதியிருக்காங்க. அது என்னன்னா அந்த நாலு ஆமையும் உயிரோடு இருக்குதான்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அது கிட்ட போய் நின்று பார்க்குறேன், ஏதோ ஒரு இதை சலனத்தில் ஒரு ஆமை வந்து தலையை வெளியே நீட்டுச்சு, உயிரோடு இருக்குது, அசையவே மாட்டேங்குதுங்க. அது மாதிரி வந்து இருந்தாக்கா கொஞ்சம் ஆயுசு வந்து நீண்ட நாள் இருக்கலாங்கிறதெல்லாம் ஒரு கணக்கு, அவ்வளோதான்.
ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு தேவையா அப்படிங்கிறது அடுத்த கணக்கு.
மறதி அப்படிங்கிறதும் இயல்பு.
மறதியெல்லாம் தா தானாக ஒரு செனல் டிமென்ஷியான்னு பேர். வயசாக ஆக ப பழசெல்லாம் மறந்துக்கிட்டே போகும். ஒரு கட்டத்துக்கு பிறகு நீ யாருன்னு கேட்பாங்க. செனல் டிமென்ஷியா இன்னைக்கு மிக மிக அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் பார்க்குற ப பல பேருக்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன் எங்கள் வீட்லேயே எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. என்னைக்கு எனக்கு வரும்னு தெரியாது, இன்றைக்கி வந்து ஓடிட்டு இருக்கிறேன், போயிட்டுருக்கேன். தெளிவாக தெரியுது. ஏன்னா எனக்கு பதிவுகள் வரும்போது சொல்கிறாங்க, இந்த வயசில் இவ்வளோ ஞாபக சக்தி எப்படி வச்சுருக்கேன்னு கேட்குறாங்க. அது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அது ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு என்ன வேடிக்கைன்னா, இந்த ஞாபக சக்தி படிக்கிற காலத்தில் இல்லை, இருந்திருந்தால் நான் ஒழுங்காக படிச்சிருப்பேன். இப்போ புத்தகத்தை படிச்சுட்டு இப்படி மூணுன்னா ஒன்றும் தெரியாது.
ஓகே.
அது மாதிரி தான் இருந்தது. அது வற்புறுத்தி மண்டைக்குள்ளார ஏற்றுனது எதுவுமே நிற்கலை, தானாக உள்ளே போனதெல்லாம் நின்றுச்சு.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.